அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் இண்டிவிஜுவலாக ப்ரீமியம் எவ்வளோ வருது, ஒரு ஃபேமிலியாக பாலிசி போடும்போது எவ்வளோ ப்ரீமியம் வருது, ஃபேமிலியில் 2 அடல்ட்டு 2 சில்ட்ரன் போட்டால் எவ்வளோ ப்ரீமியம் வருது அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ இண்டிவிஜுவல் பாலிசியில் பார்த்தீங்கன்னா Star comprehensive policy, Star Arogya Sanjeevani policy, women care policy, youngstar policy, Star Health Assure plan, இந்த மாதிரி முக்கியமான பாலிசிகளை மட்டும் தான் இதில் கொடுத்துருக்கு. இன்னும் ஒரு சில பாலிசிகள்லாம் இருக்குது. பட் இதுதான் வந்து அதிகமாக நம்மளுக்கு விற்பனை ஆகக்கூடிய பாலிசிகள். இதில் முதன்மையாக விற்பனை ஆகிறது வந்து ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பாலிசி. அதை பார்ப்போம். இதில் வந்து உங்களுக்கு ஏஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 36லேருந்து 45 வயசுக்குள்ள உள்ள ஒரு தனி நபருக்கு. இதே இது நீங்கள் வயசு கம்மின்னா உங்களுக்கு ப்ரீமியமும் குறையும். ஸோ 8190 ரூபா கட்டணும். இதில் வந்து இது ஒரு வருஷத்துக்கு. ஸோ ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளானை பொறுத்தளவு மந்த்லியும் கட்டலாம், குவார்டர்லி கட்டலாம், ஆஃபர்லி கட்டலாம், இயர்லி கட்டலாம். 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி 4506 ரூபா கட்டலாம். அதில் வந்து 0.5 LD அப்படின்னா என்ன அர்த்தம்னா 50,000 ரூபா, அதாவது 0.5 lakhs அப்படின்னு சொல்றதுக்காக 50,000 ரூபா அப்படின்னு அர்த்தம். 50,000 ரூபா டி மீன்ஸ் டிடெக்டபிள்னு அர்த்தம். டிடெக்டபிள் என்ன அப்படின்னா முதல்ல வரக்கூடிய அந்த வருடத்துல நீங்க 5 லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறீங்க, அந்த வருடத்துல ஒரு வருஷத்துக்கு தான் அந்த 5 லட்ச ரூபா கவரேஜ். அதற்கு நீங்க கட்டக்கூடிய பிரீமியம் தான் எவ்வளவு? 8,191. அப்ப முதல்ல வரக்கூடிய 50,000 ரூபாய் செலவை நான் பாத்துக்கிறேன்ப்பா, சின்ன சின்ன செலவுகளுக்கெல்லாம் நான் இன்சூரன்ஸை நம்பி இருக்க முடியாது, பெரிய செலவுகள் வந்தா உங்களுடைய நிறுவனம் கை கொடுத்தா எனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக நிறுவனம் உங்களுக்கு பிரீமியத்திலிருந்து நீங்க 50,000 ரூபாய் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா 45% டிஸ்கவுண்டும், 1 லட்ச ரூபாய் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா 55% டிஸ்கவுண்டும் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில மட்டும் கொடுக்குறாங்க. அதனாலதான் இதுல பிரீமியம் அந்த டிடின்னு போட்டிருக்கிறதுல வந்து டிடெக்டபிள்ல உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. மற்ற பாலிசியில உங்களுக்கு பார்த்தா தெரியும், காம்ப்ரிஹென்சிவ்ல 9,528. அந்த பிளானை பொறுத்தளவு என்ன அப்படின்னா அந்த ப்ரொபோசல் இண்டிவிஜுவல் நீங்க எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு 5 லட்சம் ரூபா ஆக்சிடென்டல் டெத்து நடக்கும் பொழுது கவரேஜ் கிடைக்கும். ஓகேங்களா? ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியில பிரீமியம் குறைவு. இதுல வந்து என்ன ஒரு டிராபேக்னு சொல்ல முடியாது, பிரீமியம் குறைவா இருக்கிறதுனால இதை வந்து நீங்க 0.5% உங்க கையில இருந்து என்ன செய்யணும், பிரீமியம் பேமெண்ட் பண்ணணும். அதாவது 1 லட்ச ரூபா செலவு வந்துச்சுன்னா உங்களுடைய பொறுப்பு 5,000 ரூபாய் நீங்க கையில இருந்து பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இன்பில்டாவே கோபேன்னு சொல்லுவோம். விமன் கேர் பாலிசியை பொறுத்தளவு எதுவுமே கிடையாது. யங்ஸ்டர் பாலிசியை பொறுத்தளவு எதுவுமே இல்லை. ஆனா உங்களுக்கு அதுல ஜீனா கோல்டு பிளான் அர்த்தம், எஸ்னா சில்வர் பிளான் அர்த்தம். ரெண்டுக்கும் உள்ள என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா கோல்டு பிளான்ல வந்து டெலிவரி அப்படின்றத கவரேஜ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க. ஒரு அடிபட்ட ஹாஸ்பிட்டல்ல ஒரு 8 நாள் 5-6 நாள் இருக்கிறீங்க, அதுல ஒரு நாளை கழிச்சிட்டு மீதி உள்ள 6 நாளில் ஒரு நாள் கழிச்சு மீதி உள்ள 5 நாளைக்கு 5000 ரூபாய் கேஷ் கிடைக்கும். அது வந்து மேபி நான் மெடிக்கல் ஐட்டத்தை கழிச்சிட்டு கொடுப்பாங்க. இல்லை அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த 5000 ரூபாய் கேஷை நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நிறுவனம் சார்பில் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படும். ஸோ இது ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கோல்டு பிளான்ல மட்டும்தான் இருக்கு. சில்வர் பிளான்ல டெலிவரி கவரேஜ் வராது, இந்த ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட் கவரேஜ் வராது. இது வந்து முழுமையா எல்லா பாலிசிக்குமே. அடுத்து ஃபேமிலிக்கு எடுத்தாலும் அதே தான் வரும். ஃபேமிலி 2A + 1Cக்கு அதுதான், 2A + 2Cக்கும் இதே கான்செப்ட் தான். அதனால முதல் தடவை கேட்கும் பொழுது முழுமையாக எல்லாத்தையும் சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதை என்ன செய்ய மாட்டேன், சொல்ல மாட்டேன். அந்த ரீசனுக்காக தான் அதை உங்களுக்கு விளக்கமாக இந்த பாலிசியில சொல்லியிருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்டுடைய ஏஜ் 36 to 45 வயசுக்குள்ளே இருக்கும். சில்ட்ரன்ஸுடைய ஏஜ் ஹெல்த் அஷ்யூர் பிளானை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா 17 வயசு வரையும் தான் சில்ட்ரன் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே வந்தாங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவங்கள அடல்ட்டாக எடுத்து அடல்ட் ப்ரீமியம் கொடுப்பாங்க. முதல் முறை மட்டும் 40% ப்ரீமியம் கிடைக்கும் டிஸ்கவுண்ட். அடுத்த முறையிலேருந்து என்ன செய்யணும், முழுமையான ப்ரீமியம் தான் அவங்களுக்கு கணக்கில் எடுத்துக்குவாங்க. மற்ற பாலிசியை பொறுத்தளவு பிரச்சனை கிடையாது. 25 வயசு வரையுமே அந்த அந்த பாலிசியில் நீங்கள் காம்ப்ரிஹென்சிவ்ல டிராவல் பண்ணலாம், ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியில் டிராவல் பண்ணலாம், ஃபேமிலி ஹெல்த் ஆப்டிமால டிராவல் பண்ணலாம், யங்ஸ்டர் பாலிசியில் டிராவல் பண்ணலாம். பட் ஹெல்த் அஷ்யூர் பாலிசியில் மட்டும் 17 வயசு வரையும் தான் டிராவல் பண்ண முடியும். சேம் தான் ரெண்டாவதுக்குமே. ஸோ இதுதான் வந்து ப்ரீமியம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களோ குழப்பங்களோ இருந்துச்சுன்னா யூடியூப்ல ஆடு டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் டீட்டெயில் எல்லாமே கொடுப்பேன். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் பாலிசியில் தாராளமாக என்கிட்ட கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த வாய்ப்பு வந்து நிறுவனம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவை நல்ல ஒரு ஆலோசகர், அதை வந்து சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு கிளைம் பண்ணி கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு ஏஜென்ட், இதுதான் உங்களுக்கு தேவை. ஸோ என்னால் இரண்டு விதமான முறைகளிலும் உங்களுக்கு பணியாற்றி தர முடியும். அதனால அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஸோ மேலே ஏதாவது சந்தேகங்களோ தகவலோ தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கறது இருக்கக்கூடிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்படும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ் என்னென்ன அப்படின்னா Star Health, life insurance, Indian cooperative credit society அப்படின்ற ஒரு பிஸ்னஸ். அதில் முழுக்க முழுக்க சேமிப்பு மட்டும்தான் இருக்கும். இது போக வெஹிக்கிள் இன்சூரன்ஸ். உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா விதத்திலையும் சர்வீஸை சிறப்பான முறையில் செஞ்சு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.